அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் பதிவு செஞ்சாங்க, இன்ன மினல் மஅரூஃபி அன் தல்கா அஹாக பிவஜ்ஹி தல்கின். அதாவது ஒரு நன்மையிலிருந்து, மாரூஃப் நன்மையிலிருந்து இருக்கிறது. என்ன நன்மைனா, உங்களுடைய சகோதரனை நீங்க முகமலர்ச்சியோடு சந்தோஷப்படுத்தக்கூடிய மூஞ்சிலிருந்து நீங்க பாருங்கள். அப்படி நீங்கள் சந்தித்தால் உங்களுக்கு ஒரு நன்மை இருக்கிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, எத்தனை பேர் தன் சகோதர சகோதரியை முகமலர்ச்சியோடு பார்க்கிறோம்? அக்காவும் தம்பி பேச மாட்டேங்கிறாங்க, அண்ணனும் தங்கச்சி பேச மாட்டேங்கிறாங்க, அக்காவும் அண்ணனும் பேச மாட்டேங்கிறாங்க. இதையெல்லாம் ஷைத்தானுடைய வேலை தான். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி சொன்னார்கள், உங்களுக்கு ஒரு நன்மை வேண்டுமா? உங்களுக்கு மாரூஃப் நன்மை வேண்டுமா? நீங்க உங்க சகோதரனை நீங்க முகமலர்ச்சியோடு பார்த்தால் இதுவே உங்களுக்கு நன்மையை தரும் என்பதாக சொல்லி காட்டினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, எந்த நன்மையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்று பெற்றுக்க சொன்னார்களோ அந்த நன்மையை பெற்று நம்ம அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தல்வானாக. வாஹிரு தாவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.